அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர அதிசக்தி வாய்ந்த பூஜை செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். பூர்வீக சொத்து என்பது பலருக்கு பிரச்சனைகரமானதாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு மட்டுமே எந்த விதமான வில்லங்கங்களும் பிரச்சனைகளும் இல்லாமல் வெகு சீக்கிரமாக கைக்கு வந்துவிடும். ஆனால் பலருக்கு பிரச்சனையாக இருக்கக்கூடிய பூர்வீக சொத்து பிரச்சனை தீர நாம் செய்யக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மாந்திரிக முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். எந்த ஒரு இடத்தில் உள்ள சொத்தினால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுகிறதோ, அதுவும் பூர்வீக சொத்தாக இருந்து ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களுக்கு இடையே இந்த பிரச்சனைகள் இருந்தால், இதில் யார் ஒருவருக்கு துரோகம் இழைக்கப்பட்டிருக்கின்றதோ அந்த நபர் இதை செய்தால் வெகு சீக்கிரமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த மாந்திரிக முறையை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் சனிக்கிழமை மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனம் ஆன பிறகு நன்றாக குளித்து முடித்துவிட்டு காளி தேவியினுடைய ஆலயத்திற்கு சென்று எந்த இடத்தில் உள்ள சொத்தில் உங்களுக்கு பிரச்சனை இருக்கின்றதோ அந்த இடத்தினுடைய பெயரை மற்றும் சர்வே நம்பரை, அந்த இடத்தினுடைய பெயரை எலுமிச்சை பழத்தில் எழுதி எலுமிச்சையை இரண்டாக அறுத்து சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி தீபமேற்றி 108 எண்ணிக்கையிலான சிவப்பு நிற மலர்களை கொண்டு மாலை செய்து காளி தேவிக்கு அணிவிக்க வேண்டும். இந்த மாலை கட்டும் பொழுது அதில் பயன்படுத்தக்கூடிய 108 பூக்களையும் ஒவ்வொன்றாக எடுத்து அதில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்தில் பிரச்சனை செய்யக்கூடிய நபர்களின் பெயரை சொல்லி அந்த பூவினை சிகப்பு நிற நூலால் இறுக்கமாக மாலையாக கட்ட வேண்டும். இவ்வாறு கட்டிய இந்த மாலையைத்தான் நீங்கள் காளி தேவிக்கு அணிவிக்க வேண்டும். இந்த மாலை அணிவித்த பிறகு காளி தேவியினுடைய ஆலயத்திற்கு வெளியில் இருக்கும் மண்ணினை ஒரு கைப்பிடி எடுத்து வந்து பிரச்சனை இருக்கக்கூடிய இடத்தில் லேசாக தூவிவிட வேண்டும். தூவக்கூடியது வடக்கு பகுதியில் மட்டுமே தூவப்பட வேண்டும். இதேபோல தொடர்ந்து 11 நாட்கள் செய்ய வேண்டும். இந்த 11 நாட்கள் செய்யும் பொழுதும் சனிக்கிழமைகளில் மட்டுமே செய்ய வேண்டும். தொடர்ந்து 11 நாட்கள் செய்யக்கூடாது. சனிக்கிழமை என்றால் அடுத்த சனிக்கிழமை, அடுத்த சனிக்கிழமை என்று சனிக்கிழமைகளில் 11 சனிக்கிழமைகள் நீங்கள் இவ்வாறு செய்ய வேண்டும். இந்த மாந்திரீக முறையை மட்டும் நீங்கள் செய்தால் போதும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்தானது எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெகு எளிதாக உங்கள் கைக்கு வந்து சேரும். இந்த முறையை செய்து பார்த்து பலன் பெற நினைக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். இதை எங்களால் செய்ய முடியாது, வேறு வழிமுறைகள் ஏதாவது இருக்கின்றதா, எங்களுடைய சொத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒளிந்து எங்களுக்கு அந்த சொத்து கிடைப்பதற்கு வழிவகைகள் உண்டா என்று கேட்கக்கூடிய நபர்களுக்கு உதவக்கூடிய வகையில் நாங்கள் வேறு சில பொருட்களும் வைத்திருக்கின்றோம். அவற்றை வாங்கி பயன்பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.